அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை அவன் உயர்த்துகின்றான். நல்ல நிலையை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருகின்றான். ஒரு சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த சஹாபியினுடைய வாழ்க்கையே இந்த துஆ மாற்றிவிட்டது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு முறை சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சோர்ந்து போன ஒரு மனிதரை காண்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடத்திலே கேட்கிறார்கள், இந்த நிலைமைக்கு உன்னை ஆளாக்கியது எது என்று கேட்ட பொழுது அந்த மனிதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறுகிறார்கள், இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கியது வறுமையும் அதே போன்று என்னுடைய வாழ்க்கையில் உள்ள இந்த சூழ்நிலைகளும் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த மனிதன் தன்னுடைய பிரச்சினைகளை கூறுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதனை கேட்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். மிகவும் சிறந்த ஒரு துஆ, இதனை நீங்கள் ஓதி வாருங்கள், அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவான் என்று அந்த மனிதருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆ.
தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத்து லம் யத்தஹிது வலதன் வலம் யகுல் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலிய்யும் மினல் துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத்து லம் யத்தஹிது வலதன் வலம் யகுல் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலிய்யும் மினல் துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. மரணமடையாத நித்திய ஜீவனாகிய ஜீவனின் மீது நம்பிக்கை வைத்தேன். எந்த சந்ததியையும் தனக்கு அவன் ஆக்கிக் கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுக்கு எந்த கூட்டாளியும் இல்லை. இன்னும் இயலாமையினால் எந்த உதவியாளனும் அவனுக்கு இருக்கவில்லை. நபியே, தக்பீர் கூறி அவனை மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 17வது அத்தியாயத்தின் 111வது வசனம். இதனைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். சிறிது காலம் கழித்து அந்த மனிதரை பார்க்கின்ற பொழுது அவர் சிறந்த நிலையில், நல்ல நிலையில் இருப்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையையே மாற்றியமைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ இந்த துஆ.